எ எதிராக உருவெடுத்த இந்த அகலு சுண்ணத்துவல் ஜமாத் என்பவர்கள் எப்படி அந்த ஷியாக்கள் பல பிரிவுகளாக பிரிந்தார்களோ அதே போன்று இந்த அகல சுன்னத்துவ ஜமாஹத்தும் பல பிரிவுகளாக பிரிந்தார்கள் என்றும் அத்தபகாத்தியா அஹரவர்தியா சூபியா ஷாஃபியா ஹனசியா மாலிகியா ஹம்பலியா காதிரியா நக்ஷபந்தியா

இலங்கை ஜமாஅத்துல் முஸ்லிமீனால் ஒரு சொற்பொழிவை தரவிருக்கின்றோம் இந்த சொற்பொழிவை விளக்குவதற்கு முன்னால் முதலாவதாக அஹது சுன்னத்து ஜமாஅத் அஹமதியா அல்லது காதியானியாவை பற்றி மிக சுருக்கமாக ஒரு அறிமுகத்தை செய்து வைக்க விரும்புகின்றேன் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாமிய ஹிலாபத் சிதைவுற்று பல பிரிவுகளாக தோற்றமடுத்தன அதில் அலி ரவி அல்லாஹு தாலா அன்ஹூ பாத்திமா ஹசன் ஹுசைன் இவர்களை ஆதரித்தும் அபூபக்கர் சித்தித் உமர் உமருபின் ஹத்தாப் உஸ்மான் இபின் அஃபான் முவியா இபின் அபி சுசியான் எசீது பின் முவாவியா ரஜி அல்லாஹு தாலா அன்பும் அவர்களின் இவர்களுக்கு இவர்களை ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் இவர்களுடைய இந்த ஹிதாபத்தை எதிர்ப்பவர்களாகவும் அதாவது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நபி சல்லாஹூ அலை வசல்லம் அவர்களால் கொண்டு வந்த அந்த இஸ்லாமிய ஹிலாபத்து சிதைவுற்று பல பிரிவுகளாக தோற்றம் அடித்து இருந்தன அந்த காலத்தில் அலி அலி அல்லாஹு தாலா அன்பு பாத்திமா ஹசன் ஹுசைன் இவர்களை ஆதரித்தும் அபூபக்கர் உமர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு எதிராகவும் இவர்களுடைய ஹிதாபத்துக்கு எதிராகவும் ஷியாக்கள் என்ற ஒரு பெரிய தோற்றமடுத்தனர் அந்த ஷியாக்களில் ஜெய்தியா அல் இமாமியா இஸ்னா அஷரியா இஸ்மாயிலியா الباطنية، القرامطة، الحرمية، البابكية، المحمرة، النسيرية، المغيرية، البيانية، السبائية المنصورية، الخطابية، الجعفرية، அர் ராஹிவய்யா அல் இபாவியா என்ற இந்த பிரிவுகளும் இன்னும் மோட்டாஜிலா முர்ஜியா யபரியா கதிரியா போன்ற இந்த பிரிவுகளுக்கு எதிராக தோன்றியதுதான் அகது சுண்ண தேவல் ஜமார் மேற்குறப்பட்ட இந்த அனைத்து பிரிவுகளும் ஹசன் ஹுசைன் அலி இவர்களை ஆதரித்து இவர்களுடைய ஹிலாபத்து சரி என்று கூறி அவர்கள் சார்பாக தோன்றிய இந்த பிரிவுகள் இந்த பிரிவுகளுக்கு எதிராக தோன்றிய இந்த பிரிவுகள் இருக்கின்றனவே இவர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி இவர்களுடைய கொள்கை பிழை என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி அகது சுண்ணத்துவல் ஜமாஅத் என்று ஒரு கூட்டம் உருவெடுத்தது ஆனால் இந்த சியாக்களுக்கு எதிராக உருவெடுத்த இந்த அகலு சுண்ணத்துவள் ஜமாஹத் என்பது என்பவர்கள் எப்படி அந்த சியாக்கள் பல பிரிவுகளாக பிரிந்தார்களோ அதே போன்று இந்த அகலு சுன்னத்துவல் ஜமாஹத்தும் பல பிரிவுகளாக பிரிந்தார்கள் இஸ் தியா என்றும் அத்தபகாத்தியா அச் சகரவர்தியா அ சத்தாரியா سنوسية ظاهرية صوفية شافعية حنفية مالكية حنبلية شاذلية قادرية نقشبندية تيجانية علبية الإخوان المسلمون جماعة إسلامي التوحيد غرباء أهل الحديث جمعية أهل القرآن والحديث أهل القرآن போன்றுத்துவல் ஜத்தும் இப்படி பல பிரிவுகளாக பிரிந்தார்கள் எனவே இந்த ஷியாக்களுக்கு எதிராக தோற்றம் தான் இந்த அகலு சுண்ணத்துவல் ஜமாத் இன்று நாம் இந்த அகலு சுண்ணத்துவல் ஜமாஅத்துக்கும் இந்த அகமதியா என்று சொல்லக்கூடிய காதியானிகளுக்கும் இடையில் ஒரு ஒப்பீடு என்ற தலையங்கத்தை நாம் உங்களுக்கு தரவிருக்கின்றோம் எனவே இந்த அகமதியாக்கள் என்பவர்கள் யார் இவர்களே காதியானிகள் என்றும் சொல்லப்படும் இவர்கள் இந்தியாவில் காதியான் என்ற ஒரு கிராமத்தில் பிறந்த உலாம் அகமதி என்பவரை பின்பற்றுகின்றவர்கள் இந்த அகமதியாக்கள் அல்லது இந்த காதியானிகள் அல்லது அகமதியாக்கள் இவர்களுடைய அடிப்படை கொள்கை என்னவென்றால் இவர்கள் கூறுகின்றார்கள் மறுமை நாளையில் இந்த சுவர்க்கம் நடக்கும் என்று இருக்கின்றது இது ஒரு குறிப்பிட்ட காலம் சென்றதற்கு பின்னால் இது அப்படியே அளிக்கப்பட்டுவிடும் இரண்டாவது இந்த அகமது காதியானிகளுடைய கொள்கை அஃதா ஈசா அலி சலாத்து வசலாம் அவர்கள் வபாத் ஆகிவிட்டார்கள் வானத்தில் இருந்து அவர்கள் இறங்குவார்கள் என்பது பிழையான ஒரு செய்தி என்று கூறுகிறார்கள் மேலும் நபி சல்லாஹூ அலிஹி வல்லம் அவர்கள்தான் இறுதி நபி என்று கூறுவதும் பிழை அவர்களுக்கு பின்னால் ஒரு நபி வரலாம் என்றும் சொல்லுகின்றார்கள் வந்திருக்கிறார்கள் என்றும் சொல்லுகிறார்கள் காடியான் என்ற அந்த கிராமத்திலே பிறந்த குலாம் அகமது தான் ரசூலுல்லாவுக்கு பிறகு வந்த நபி என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள் மேலும் மசீஹு மஹதி என்று வந்திருக்கின்றவர்கள் யாரென்றால் இது ஈசா நபியையோ அல்லது மஹதி அலை சலாத்து வசலாம் அவர்களையோ குறிக்காது இது உலாம் அகமது என்பவரை தான் குறிக்கின்றது என்றும் கூறுகின்றார்கள் எனவே இவர்களுடைய அடிப்படைகளில் ஒன்றான ஒரு நபி வரலாம் வந்திருக்கிறார்கள் என்று கூறுகின்றார்களே இந்த ஒன்றை மட்டும் நாம் என்று எடுத்துக்கொள்வோம்